T20 world cup bro இன்னைக்கு தான் வந்துட்டு ரியலாக ஸ்டார்ட் ஆகிறது என்றே சொல்லலாம். இந்தியா பாகிஸ்தான் மோதுறாங்க. இதுக்காண்டி தான் ஒவ்வொரு ஃபேன்ஸுமே வந்துட்டு வெயிட் பண்ணாங்க. அண்ட் வேர்ல்டு ஃபேன்ஸ் அனைவருமே ஓகேவா, அதாவது வாசிம் அக்ரம், அக்தர் அண்ட் அஃப்ரிடி முன்னாள் வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, T20 world cup win பண்ண தேவையில்ல, இப்பயே வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவை ஜெயிச்சாலே நம்ம T20 world cup win பண்ணாம தான் வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு பாபர் அசாம் கிட்ட ஒரு மிகப்பெரிய என்னங்க சொல்றது ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய வன்மத்தை ஆரம்பத்திலே கேட்குறாங்க பாருங்க. T20 world cup முக்கியம் இல்லையாமா, ஆனால் இந்தியா வின் பண்ணால் போதுமாமா. இதனால தான் இவனுங்க அழிவுக்கு மிகப்பெரிய காரணம் என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு பாபர் அசாம் கொஞ்சம் ஜென்டில்மேனுங்க, வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக சொல்லிட்டாரு, நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. நாளைக்கு சாரி இன்னைக்கு newyork ல வந்துட்டு இரவு 8 மணிக்கு இந்தியா பாகிஸ்தான் மோதுறாங்க. பாகிஸ்தானை பொறுத்தவரை வால்வாசாவா போட்டி தோத்துட்டாங்கன்னா பிளே ஆஃப், சாரிங்க பிளே ஆஃப்னு வருது பாருங்க IPL யாவத்தில், இந்த வேர்ல்டு கப் சுற்றுல இருந்து வெளியே போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அமெரிக்கா கிட்ட மோசமான கேவலமான அசிங்கமான தோல்வி, அதனால இது அவங்களுக்கு மிகப்பெரிய வால்வாசாவா போட்டி, under pressure knock out match, தோத்துட்டாங்கன்னா வெளியே போயிடுவாங்க. இந்த அண்டர் ப்ரெஷரையே மிகப்பெரிய லெவலில் இந்தியா சாதகப்படுத்திடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்தியா ஆல்ரெடி ஸ்டேபிளாக சூப்பர் 8 தகுதி பெற்றுட்டாங்க என்று தான் சொல்லணும். அதாவது சூப்பர் 8 குவாலிஃபைடு ஆயிட்டாங்க ஓகேவா. ஏன்னா முதல் மேட்ச்லேயே அயர்லாந்துக்கு எதிராக மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தை வின் பண்ணி நெட் ரன் ரேட்டும் 3 கிட்ட போயிடுச்சு. ஓகேங்க, இப்போ நான் இன்னைக்கு மேட்ச் குறித்து அவர் பாபர் அசாம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, வெக்கத்தை விட்டு பேசியிருக்காரு. உண்மையிலேயே இந்திய டீமை வின் பண்ண முடியாதுங்க, ஏதாவது அந்த அல்லா கருணையில வந்துட்டு வின் பண்ணாதான் உண்டே தவிர, ஏன்னா அவங்க மதமாக தானே, இல்லாட்டினா திறமை அடிப்படையில் வந்துட்டு இந்தியா வின் பண்ண முடியாது. ஏன்னா உண்மையை தான் சொல்லியிருக்காரு. newyork வந்துட்டு மிகப்பெரிய ஆடுகளங்க போய்கிட்டே இருக்கும், அங்கெல்லாம் வந்துட்டு சிக்ஸர் அடிக்கிறது மிகப்பெரிய கடினம், ஹிட்டர் பேட்ஸ்மேன் தேவை. இப்போ இந்திய டீம்ல IPL விளையாண்டு விளையாண்டு எல்லாருமே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் மாதிரி அந்த வெளிநாட்டு பிளேயர்களோட இணைந்து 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 வேற லெவலில் ஹிட்டிங் பண்றாங்கன்னு வைங்களேன். ரிஷப் பண்ட், rohit sharma, விராட் கோலியே இந்த வருடம் IPL அதிக சிக்ஸர் வீசியிருக்காரு. அண்ட் ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாருமே பவர் ஹிட்டிங். ஆனால் அதையே பாகிஸ்தானில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாபர் அசாம், ரிஸ்வான்லாம் பார்த்தீங்கன்னா சோத்துக்கு சத்தை கிழமை மாதிரி நடந்துக்கிட்டு இருப்பாங்க, உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. 40 பந்தில் 40, அது எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தானில் கேட்டாலே காரி துப்பி போடுவாங்க, மெதுவாக தான் அங்கே உருட்டுவாங்க. அந்த டீமில் பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேனே கிடையாது, சதாப் கான் மட்டும்தான் பவர் ஹிட்டரு. ஃபக்கர் ஜமானே இப்போ உருட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் சேம் டைம் பெரிய கிரவுண்ட் இது, அதனால தாங்க சொல்கிறேன் இதை பாபர் அசாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ துபாய், இந்திய கண்டிஷன், நியூசிலாந்து கண்டிஷன்னா இந்தியாவுக்கு ஈக்குவலாக மோதலாம். ஆனால் அங்கே உள்ள பவர் ஹிட்டிங் மாதிரி எங்கள் டீமில் வந்துட்டு கிடையாது. டெஃபினட்டாக பவுலிங்கை மட்டுமே நம்பி தான் நாங்கள் இந்திய டீமோட இறங்குறோம், அதாவது எதிர்த்து சண்டை செய்கிறோம். பவுலிங் வந்துட்டு எங்களை காப்பாற்றினாதான் இந்தியா வந்துட்டு ஒரு 130 ரன் 140 ரன்குள்ளே சுருட்டினா எங்களால் வின் பண்ண முடியும். 150 ரன் அவங்க கடந்துட்டாலே டெஃபினட்டாக எங்களால் வின் பண்ண முடியாது. ஏன்னா newyork கிரவுண்டு மிகப்பெரிய நீளம், நீளமாக சிக்ஸர் அடிக்கிற பேட்ஸ்மேன்கள் எங்கள் டீமில் கிடையாது. அதை வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக சொல்கிறேன், பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டியை கற்றுக்கிறணும் இந்த மாதிரி கிரவுண்டில், அது எங்கள் டீம் கிட்ட மிகப்பெரிய குறைவு. இந்த ரீசனால் நாங்கள் தோக்க தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. பவுலரை நம்பி மட்டுமே இந்தியாவுக்கு எதிராக இறங்க போகிறோம். பவுலர்கள் வந்துட்டு ஒரு 140 ரன்குள்ளே ஆல் அவுட் பண்ணால் மட்டுமே இந்தியாவை நாங்கள் வின் பண்ண முடியும், இல்லாட்டினா ஈஸியாக ஊதி விட்டு போயிடுவாங்க என்றும் பாபர் அசாம் சொன்ன ஒவ்வொரு பாயிண்டும் 100% கரெக்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அவங்க டீமில் எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே எல்லாமே சோப்புலாங்கி தாங்க. மிகப்பெரிய நீளமான கிரவுண்டில் சிக்ஸர் அடிக்கிற எபிலிட்டி கிடையாது. அதுதான் வெளிப்படையாக கேப்டன் வந்துட்டு சொல்லியிருக்காரு. தாய்க்கு தானே தன்னோட பிள்ளையை பற்றி தெரியும், அதனால கேப்டனுக்கு தான் அந்த டீமோட லட்சணம் என்னன்னு தெரியும். அதைத்தான் வெளிப்படையாக வந்துட்டு பாபர் அசாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பாபர் சொன்ன பாயிண்ட் மாதிரியே பாயிண்டாக டீம் இந்தியா வின் பண்ணி அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தானை நாக் அவுட் பண்ணுவாங்களா அந்த வேர்ல்டு கப்ல இருந்து? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.